Ravi Mohan and Kenisha ரெண்டு பேருமே லிவ்இன்ல இருக்கிறதாகவும் இப்போ kenisha கர்ப்பமாக இருக்கிறதாகவும் சோசியல் மீடியாவில் தகவல் பரவிட்டு வர நிலையில இதை பற்றி kenisha இப்போ விளக்கம் கொடுத்துருக்காங்க. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருத்தராக இருக்கிற ravi Mohan தான் இப்போ அடிக்கடி தலைப்பு செய்திகளில் வந்துட்டு இருக்காரு. இது வரைக்குமே எந்த ஒரு சர்ச்சையிலையும் சிக்காம இருந்த அவர் தன்னோட மனைவி arthi யை விவாகரத்து பண்ணதா அறிவிச்சதுல இருந்து அடிக்கடி சர்ச்சையிலையும் தலைப்புச் செய்திகள்லையும் வந்துட்டு இருக்காரு. Ravi Mohan அண்ட் arthi திருமண உறவு முறிவு பாடகி kenisha தான் காரணம் அப்படின்னு ஒரு புறம் குற்றம் சாட்டப்பட்டுட்டு வர நிலையில ravi Mohan அண்ட் kenisha ரெண்டு பேருமே தயாரிப்பாளர் ஐசரி கணேசோட திருமண நிகழ்ச்சியில ஒன்னா கலந்துகிட்டது பலரோட விமர்சனங்களையும் முன் வச்சது. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்க போறதாகவும் சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே லிவ்இன்ல இருக்கதாகவும் இப்போ kenisha கர்ப்பமாகிட்டாங்க அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல தகவல் வெளியாயிட்டு வருது. இதை பத்தி kenisha விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெங்களூர்ல பிறந்து வளர்ந்த நான் அதுக்கப்புறம் கனடா போனேன். அங்க இசைக்கல்லூரியில படிச்சு முடிச்ச பிறகு மறுபடியும் பெங்களூருக்கு வந்துட்டேன். என்னோட அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பொண்ணு. அதனால நான் சொல்றதை தான் அவங்க கேட்பாங்க. என்னோட அம்மா ஒரு பாடகி அப்படின்றதால எனக்கும் அந்த ஆர்வம் வந்துருச்சு. எனக்கு 17 வயசா இருக்கும்போது அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அப்பாவும் இறந்துட்டாங்க. நான் என்னோட வாழ்க்கையில பல கஷ்டங்களை கடந்து வந்திருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் காஃபி ஷாப் ஒன்றில் ஒரு 500 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்தேன். என்னை பற்றியும் என்னோட அம்மா அப்பா பற்றியும் நிறைய பேர் பல விதமாக பேசுகிறாங்க. நீங்கள் உங்களுக்கு வாய் இருக்குது அப்படின்றதுக்காக பேசுகிறீங்க. ஆனால் நாளைக்கு அதுவே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கர்மா உங்களை சும்மாவே விடாது. அது மட்டும் இல்லாமல் நான் கர்ப்பமாக இருக்கிறேன்னு கூட நிறைய பேர் கருத்துக்களை பகிர்ந்துட்டு வரீங்க. எனக்கு 6 தான் இருக்கு, நான் ஒன்றும் கர்ப்பம் இல்லை. யார் என்ன பேசினாலும் அது அவங்களுக்கு திரும்ப வரும். கர்மா உங்களை சும்மாவே விடாது. எது உண்மை எது பொய் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு நாள் தெரிய வரும். அது வரைக்கும் எல்லாருமே பிரியாணி சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. வர 15ஆம் தேதி என்னோட ஆல்பம் சாங் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.